trending ல போகிற குவளைக்குள் மேஜிக், அதாவது termaric மேஜிக்னு சொல்லி நம்ம அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னா, ஒரு குவளை நிறைய தண்ணீர், அப்புறம் இந்த ஃபோன், இந்த லைட்டு, அப்புறம் ஒரு மஞ்சள், அவ்வளோதான். இதை நாங்கள் எப்படி இப்போ செய்ய போகிறோம்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். உங்களுக்கு லைவாக இது இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரெடியோ கைஸ்? நாங்கள் செய்ய போகிறோமா? முதல்ல ஃபோன் லைட்டை ஆன் பண்ணி போட்டு இப்படி வைக்கிறோம். எப்படி இப்படி வச்சு போட்டு இந்த மஞ்சளை நாங்கள் இதுக்கு போடேக்கு தான் அந்த மேஜிக் வந்து எப்படி வருதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கோ, வேறு லெவலில் இருக்க போகுது. ரெடியோ கைஸ்? ரெடி, 1 2. ஒரு சின்ன ஒரு மியூசிக்கோட நாங்கள் இப்போ போட போகிறோம், சரிதானே?
அடங் கொய்யாலே, அங்க அடுப்புல கறி கொதிக்குது, மஞ்சளை காணோம்னு வீடு ஃபுல்லா தேடிட்டு வரேன். அது சரி, அங்க டிகிரியை முடிச்சிட்டு வந்து இங்க 4-5 மாசம் வேலை வெட்டி இல்லை. இப்போ என்ன பண்ண தோணும்? அங்க அவனவன் இஸ்ரேலும் ஈரான் குண்டு போட்டு விளையாடுறாங்க. இந்த ஆள் மஞ்சள் வச்சு மஜிக்கா பண்றீங்கள். இருடி இருடி.
ஓகே கைஸ், இப்ப பாருங்க, ரெடி ரெடி ரெடி. மஞ்சள் வணக்கம். இது ஒரு மேஜிக் வணக்கம். பாருங்க பாருங்க பாருங்க. ஐயோ,
இப்போ எப்படி இருக்கு?
டேய், நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த நீ?
நானா உன்னை கொலை பண்ண பார்த்தேன்?
ஓ,
உன்ட மனசியா வந்து உனக்கு இதை தண்ணியால ஊத்தி கவுட்டுட்டு போனா உனக்கு.
மனுஷியோட உண்மையில ஊத்துனது இல்ல, நான் தான் எனக்கு தண்ணி எல்லாம் ஊத்து.
ஓ, மனசியா ஊத்தி நான் பார்த்தேன். அடே, உன்ட மனசியாண்டா ஊத்தி, நீ ஊத்தின, உன்ட மனசியா ஊத்தினா உனக்கு.
இல்ல, நான் தான் எனக்கு தண்ணியால் அள்ளி ஊத்துனான்.
அடே சொன்னா கேளு, உன்ட மனசியா உனக்கு ஊத்தினா நான் கண்ட ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்.
யாரா ஊத்துனா தண்ணி?
நீ தாண்டா உனக்கு ஊத்தினீரா?
தெரியுதல்ல கோனாரி.
ஓ, அதை நான் வந்து உன்னை காப்பாத்த வந்து நான்.